Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரே மாதத்தில் கருத்தங்க, அதாவது இப்போ இந்த மாதம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதே மாதத்தில் கர்ப்பம் உண்டாகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது இல்லைனாலும் சரி, எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பிசிஓஎஸ் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நீங்கள் ரொம்ப சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதனால் ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். பட் அதுக்காக எல்லாருமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சொல்லாத ஒரு புது டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டானது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இல்லை நார்மலாகவே உங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா யார் வேணாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் சொல்ல போகிற அந்த சூப்பரான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் நம்ம ரெண்டு பொருளை பயன்படுத்த போகிறோம். முதல்ல என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ். அதாவது இந்த இளநீரையும் சியா சீட்ஸையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ஹோம் ரெமெடி வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அது எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்போ ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டையும் நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்ட்ரொடக்ஷன்லேயே சொன்ன மாதிரி பிசிஓஎஸ் பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது ரிவர்ஸ் ஆகி உங்கள் உடம்பு வந்து பழைய நிலைமைக்கு மாறிடும். இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த இளநீரில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் எலக்ட்ரோலைட்ஸ், நம்ம உடம்புக்கு தேவையான மினரல்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம், ஜிங்க், இது எல்லாமே வந்து இந்த இளநீரில் இருக்குது. அதே மாதிரி சியா சீட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து omega three fatty acids, antioxidants, anti inflammatory கா ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, உங்களோட வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருமுட்டை குவாலிட்டியை தூணும். உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணும். உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். இது வந்து அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், நமக்கு டபுள் the benefit ஆகுது. ஸோ அப்போது நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க இதை நான் சொல்கிற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது ரிவர்ஸ் ஆகும். ரிவர்ஸ் ஆகும் மீன்ஸ் அது சரியாகி பழைய நிலைமைக்கு நீங்கள் மாறிடுவீங்க. இப்போது இந்த இளநீரையும் சியா சீட்ஸையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இளநீர் வந்துட்டு டெய்லி நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த இளநீரை வந்து நீங்கள் இப்போ ஒரு இளநீர் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஒரு கிளாஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த சியா சீட்ஸை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு அதை நீங்கள் வந்து காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டே வரலாம். அப்படி இல்லைன்னா மிட் மார்னிங், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் லஞ்சுக்கு லஞ்சுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் அரை வயிறாக இருக்கிற டைமில் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இல்லை காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது தான். பட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எரு வெறும் வயிற்றில் இளநீர் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமா லஞ்சுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு fifteen to thirty minutes chia சீட்ஸை இளநீரில் நல்லா ஊற வச்சுட்டு அதை நீங்கள் எடுத்துக்கிட்டே வரணும். இதை வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே தாராளமாக பண்ணலாம். பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட் பீரியட் டேட் வரைக்குமே நீங்கள் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு முன்னாடி, ஓவுலேஷனுக்கு பின்னாடி, பீரியட்ஸ் டைமில் அப்படிங்கிறத கணக்கெல்லாம் இதுக்கு கிடையவே கிடையாது. இது வந்து நிச்சயமாக உங்கள் உடம்புக்கு குளிர்ச்சியும் தரக்கூடியது. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இதில் கிடச்சிரும். இது வந்து கணவர், அதாவது அவங்க ஆண்கள் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இது ரொம்பவே பெனிஃபிட்டானது. உடம்பு குளிர்ச்சி தரக்கூடியது, வெயிட் மேனேஜ் பண்ணலாம், கெட்ட கொழுப்புகள் கரையும், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கும். ஸோ இதனால அவங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமான லைஃப்பை லீட் பண்ணுவாங்க. விந்தணுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைகளுமே வராது. ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.